Sarathivel'n Universe சேனலுக்கு வரவேற்கிறோம். கடல் பகுதியில் அழகும் ஆபத்தும் நிறைந்த ஜெல்லி மீன்களைப் பற்றி இன்று நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஜெல்லி மீனுக்கு சொறி மீன் என்ற பெயரும் உண்டு. ஜெல்லி மீன் என்பது குழியுடலிகள் இனத்தைச் சேர்ந்த கடலில் வாழும் ஒரு உயிரினமாகும். இவை மீன் என்று பரவலாக அழைக்கப்பட்டாலும் இவை மீன் அல்ல. ஜெல்லி மீன்கள் கடல் மற்றும் பெருங்கடல் பகுதிகளில் மிகுதியாக காணப்படுகின்றது. இவை கடலின் ஆழப்பகுதிகளில் தான் காணப்படும் என்று வரையறுக்கவியலாத அளவுக்கு பரந்த நீர்நிலைகளில் காணப்படுகின்றன. அவை கரையில் ஒதுங்கிக் கிடக்கும் போது பார்வைக்கு மிக அழகான உயிரினமாகவும், கடற்பகுதிகளில் உலாவிக் கொண்டிருக்கும் போது மிகுந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய உயிரினமாகவும் இருக்கின்றன. இதுவரை 2000க்கும் மேற்பட்ட ஜெல்லி மீன் சிற்றினங்கள் உலகில் அறியப்பட்டுள்ளன. இவை கடலின் ஆழத்திலும் உலவும் பண்புள்ளதால் இன்னும் இதன் ஏராளமான இனங்கள் அறியப்படாமல் இருக்கின்றன. ஜெல்லி மீனுக்கு இதயமோ நுரையீரலோ மூளையோ இல்லை. ஜெல்லி மீன்களின் தோல் மிகவும் மெல்லியதாக இருப்பதால் அதன் வழியாக ஆக்சிஜனை உறிஞ்ச முடியும். எனவே ஜெல்லி மீன்களுக்கு நுரையீரல் தேவையில்லை. ஜெல்லி மீன்களிடம் இரத்தம் இல்லை. எனவே அதை பம்ப் செய்ய ஜெல்லி மீன்களுக்கு இதயம் தேவையில்லை. மேலும் அவை தோலின் வெளிப்புற அடுக்கான மேல்தோலுக்கு கீழே உள்ள நரம்பு வலையிலிருந்து வரும் சமிக்ஞைகளை பயன்படுத்தி தங்களைச் சுற்றியுள்ள சூழலில் ஏற்படும் மாற்றங்களுக்கு பதிலளிக்கின்றன. இது தொடுவதற்கு உணர்திறன் கொண்டது. எனவே எண்ணங்களை செயல்படுத்த ஜெல்லி மீன்களுக்கு மூளை தேவையில்லை. ஜெல்லி மீன்கள் செங்குத்து நகர்வு, பக்கவாட்டு நகர்வு மற்றும் மேல் நோக்கிய நகர்வு ஆகியவை மூலம் இடப்பெயர்ச்சி செய்கின்றன. இவற்றின் உருவம் மிகச்சிறிய அளவிலிருந்து பெரிய அளவு வரை வேறுபடுகின்றது. இதன் உடல் அமைப்பு குடை வடிவத்திலும் வாய் சதுரமாகவும் இருக்கும். கீழ்நோக்கிச் செல்லும் வாய் குழாய்ப் பகுதி உடையது. இந்த குழாயின் ஒரு முனையில் உள்ள துளைப்பகுதியில் வாயும், பின்முனையில் உள்ள துளைப்பகுதி கழிவு நீக்க உறுப்பாகவும் செயற்படுகிறது. உணர்கொம்புகள் ஒளி, மணம், அழுத்தம் போன்ற புறத்தூண்டல்களை உணரும் தன்மை உடையவை. உடல் பசை போல வழுவழுப்பாக இருக்கும். நீரில் மிதவை உயிரினங்கள், சிறு மீன்கள், இறால்கள் போன்றவையே இவற்றின் உணவு. தனது நீண்ட உணர்கொம்புகளால் பிடித்து விஷம் பாய்ச்சி செயலிழக்கச் செய்து இரையைக் கொன்று உண்ணும். எதிரிகளிடமிருந்து காத்துக்கொள்ளவும் உணர்கொம்புகளையே பயன்படுத்துகின்றன. ஜெல்லி மீன்களின் உடலில் காணப்படும் தூரிகை போன்ற அமைப்பு உடலில் ஏதேனும் பகுதியில் பட்டால் உடனடியாக அந்த பகுதியில் ஒரு விதமான வலி ஏற்பட்டு அரிப்பு ஏற்படத் தொடங்கிவிடும். அதிலும் கடல் சாட்டை வகையைச் சேர்ந்த ஜெல்லி மீன் மனிதர்களை கடித்தால் மனிதர்களுக்கு மூச்சடைப்பை ஏற்படுத்துவதுடன் இதயத்தையும் செயலிழக்கச் செய்து ஒரு கட்டத்தில் மரணத்தை விடுவிக்கக்கூடியதாகவும் ஆபத்தான மீனாகவும் உள்ளன. 30 வினாடிகளில் மனிதனை கொல்லும் ஆற்றல் கொண்ட ஜெல்லி மீன்களும் உலகில் உள்ளன. மனிதர்களை கொல்லும் அளவுக்கு வலிமை உள்ளதாகவும் இந்த ஜெல்லி மீன்கள் இருக்கின்றன. சாரதிவேல் யூனிவர்ஸ் சேனலை பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில பார்க்கலாம். நன்றி, வணக்கம் கூறுவது உங்கள் சாரதிவேல்.